வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக உச்சநீதிமன்றம் அமைத்துள்ள விசாரணைக் குழு உண்மைகளை வெளிக்கொணரும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். வருங்கால வைப்பு நிதியிலிருந்து அவசர தேவைகளுக்கு பணம் எடுப்பதற்கான விதிமுறைகள் எளிமைப்படுத்தப்பட்டுள்ளதாக மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். தமிழக சட்டப்பேரவை இன்று கூடுகிறது. ஃபாக்ஸ்கான் நிறுவனம் தமிழ்நாட்டில் பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்ய உள்ளதாக மாநில அரசு அறிவித்துள்ளது. டென்மார்க் ஒபன் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக உச்சநீதிமன்றம் அமைத்துள்ள விசாரணைக் குழு உண்மைகளை வெளிக்கொணரும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டத்தில் நேற்று பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாதிக்கப்பட்டவர்கள் கோரியதால்தான் சிபிஐ விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக கூறினார்.
உச்சநீதிமன்றம் கரூர் வழக்கு சம்பந்தமாக ஒரு பெரிய தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். அந்த தீர்ப்பானது கரூர் சம்பந்தமான வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அதுவும் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியினுடைய குழுவின் மேற்பார்வையில் நடத்தப்பட வேண்டும் என்பது, அதில் உண்மைகள் புதைக்கப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் வெளியே கொண்டு வரணும்னா அது சிபிஐ தான் வேணும் அப்படின்பது பாதிக்கப்பட்ட மக்களினுடைய கோரிக்கையாக தான் இது இருந்தது. இன்றைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். இதன் மூலியமாக தமிழக அரசாங்கம் எதையோ மூடி மறைக்க முயற்சி செய்திருக்கிறார்கள். சிபிஐ வெளிக்கொண்டு வரும் என்று மக்கள் நம்புகிறார்கள். உச்சநீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி, அதுல இரண்டு பேர் இருக்கிற குழு அதை கண்காணிக்கும். அந்த குழுவினுடைய மேற்பார்வையில விசாரணையானது மேற்கொள்ளப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
ஊழியர் வருங்கால வைப்பு நிதியில் நூறு சதவீதம் வரை பணம் எடுக்கும் வகையில் விதிமுறைகள் எளிமைப்படுத்தப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற வருங்கால வைப்பு நிதியின் அறங்காவலர்கள் வாரியக் கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா கூறினார். உடல்நலக்குறைவு, கல்வி, திருமணம் உள்ளிட்ட தேவைகளுக்காக வருங்கால வைப்பு நிதியிலிருந்து நூறு சதவீதம் வரை பணத்தை எடுத்துக் கொள்ளலாம் என்றும் அவர் தெரிவித்தார். பணம் எடுப்பதற்கான உச்சவரம்பு கல்விக்கு பத்து மடங்கும், திருமணத்திற்கு ஐந்து மடங்கும், வேலையின்மை, தொற்றுநோய் பரவல் ஆகியவற்றுக்கு கணிசமாகவும் பணம் எடுக்க அனுமதி அளிக்கப்படும் என்று அவர் கூறினார். வருங்கால வைப்பு நிதி தொடர்பான வழக்குகளை குறைப்பதற்காக விஸ்வாஸ் என்ற புதிய திட்டத்தையும் மத்திய அரசு அறிமுகப்படுத்தியுள்ளதாக டாக்டர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்தார்.
தமிழக சட்டப்பேரவை இன்று கூடுகிறது. இந்த கூட்டத்தொடர் வரும் வெள்ளிக்கிழமை வரை நான்கு நாட்கள் நடைபெறும் என்று பேரவைத் தலைவர் திரு அப்பாவு கூறியுள்ளார். இன்று பேரவை கூடியவுடன் முக்கிய தலைவர்கள் மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டு அவை ஒத்திவைக்கப்படவுள்ளது. நாளை கூடுதல் மானியக் கோரிக்கை பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டு விவாதம் நடைபெறும். கரூரில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவம், மாநிலத்தில் நிலவும் சட்டம் ஒழுங்கு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை இந்த கூட்டத்தொடரில் எழுப்ப எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டுள்ளன. செல்பேசிகளுக்கான உதிரி பாகங்களை தயாரிக்கும் ஃபாக்ஸ்கான் நிறுவனம் தமிழ்நாட்டில் பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்ய உள்ளதாக அறிவித்துள்ளதை வரவேற்பதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த முதலீட்டின் மூலம் பதினைந்தாயிரம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்று கூறியுள்ளார். தமிழ்நாட்டை தெற்காசியாவின் உற்பத்தி மற்றும் புதுமைக்கான மையமாக உயர்த்துவதற்கான மாநில அரசின் பயணத்தில் இது மற்றொரு மைல்கல் என்றும் திரு மு க ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். பருவமழை தொடங்குவதற்கு முன்பு நெடுஞ்சாலைப் பணிகளை முடிக்குமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அத்துறைக்கான மாநில அமைச்சர் திரு ஏ வ வேலு தெரிவித்துள்ளார். சென்னையில் நேற்று அதிகாரிகளுடன் ஆய்வு நடத்திய அவர், நெடுஞ்சாலைத்துறைக்கு மாநில பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்ட தொகையை முழுவதுமாக செலவிட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். பள்ளம் இல்லா சாலைகள், பாதுகாப்பான பயணம், விபத்தில்லா தமிழ்நாடு என்ற இலக்கை நோக்கி மாநில அரசு சென்று கொண்டிருப்பதாகவும், இதற்காக நம்ம சாலை என்ற செயலி ஏற்கனவே பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இந்த ஆண்டு பருவமழை வழக்கத்திற்கு அதிகமாக பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் கணித்திருப்பதால் நெடுஞ்சாலைகளில் வெள்ளநீர் தடுப்பு முன்னேற்பாட்டு நடவடிக்கைகளை விரைந்து முடிக்க அதிகாரிகளை அவர் கேட்டுக் கொண்டார். அனைத்து மழைநீர் கால்வாய்களிலும் கசடுகள் அகற்றப்பட்டு வெள்ளநீர் விரைவாக செல்ல நடவடிக்கை எடுக்குமாறும் அதிகாரிகளுக்கு அமைச்சர் அறிவுறுத்தினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தின் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று இடி மின்னலுடன் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், நீலகிரி, தேனி, தென்காசி மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சின்னசேலம், கல்வராயன்மலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நேற்றிரவு இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்தது. இந்த மழை மக்காச்சோளம் மற்றும் மரவள்ளி, கரும்பு, நிலக்கடலை சாகுபடிக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் பரவலாக இன்று அதிகாலை மழை பெய்தது. இருவரிச் செய்திகள். ஹமாஸ் வசமிருந்த இஸ்ரேல் பிணைக் கைதிகள் அனைவரும் விடுவிக்கப்பட்டுள்ளதால் காசா அமைதி திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்று பிரிட்டன் பிரதமர் திரு கீர் ஸ்டார்மர் கேட்டுக் கொண்டுள்ளார். பாகிஸ்தானை தவிர அனைத்து அண்டை நாடுகளும் ஆப்கானிஸ்தானுடன் நட்புடன் பழகி வருவதாக அந்நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு அமீர்கான் முட்டாக்கி தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் தொழிலாளர்களை ஏற்றிச் சென்ற டிராக்டர் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் மூன்று பேர் உயிரிழந்தனர், பத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். சென்னையில் சுமார் முப்பத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவில் தொன்மை மாறாமல் புனரமைக்கப்பட்டு வரும் விக்டோரியா பொது அரங்கத்தை மாநில அமைச்சர் திரு சேகர்பாபு நேற்று பார்வையிட்டு பணிகளை ஆய்வு செய்தார். கன்னியாகுமரி மாவட்டம் ஆரல்வாய்மொழி அரசு மேல்நிலைப் பள்ளியில் கற்றல் திறன் குறித்து ஆட்சியர் திருமதி அழகுமீனா மாணவர்களுடன் கலந்துரையாடினார். கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் சிறுவர்களுக்கான பூங்காவை காவல் ஆணையர் திரு சரவணசுந்தர் திறந்து வைத்தார். திருவள்ளூர் மாவட்டத்தில் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவித்தொகைகளை விரைந்து வழங்க அதிகாரிகளுக்கு ஆட்சியர் திரு பிரதாப் அறிவுறுத்தியுள்ளார். விழுப்புரத்தில் ரயில்வேக்கு சொந்தமான இடத்திலிருந்து அகற்றப்பட்ட நாற்பத்து நான்கு குடும்பங்களுக்கு மாற்று இடத்தில் வீட்டுமனை பட்டாக்களை ஆட்சியர் திரு ஷேக் அப்துல் ரஹ்மான் நேற்று வழங்கினார். ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து இன்று காலை நிலவரப்படி வினாடிக்கு இருபதாயிரம் கனஅடியாக உள்ளது. சென்னையில் இரும்பு மற்றும் எஃகு கழிவுகளின் வர்த்தகத்தில் ஜி எஸ் டி வரி மோசடியில் ஈடுபட்டதாக இரண்டு பேரை காவல்துறை கைது செய்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். டென்மார்க் ஒபன் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்குகிறது. ஆடவர் ஒற்றையர் பிரிவில் லக்ஷயா சென், ஆயுஷ் ஷெட்டி ஆகியோரும், ஆடவர் இரட்டையர் பிரிவில் சாத்விக் சாய்ராஜ், சிராக் ஷெட்டி இணை மற்றும் சாய் பிரதீக், பிருத்வி கிருஷ்ணமூர்த்தி இணையும் கலந்து கொள்கிறது. மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் சார்பில் அன்மோல் கார்க் பங்கேற்கிறார். கலப்பு இரட்டையர் பிரிவில் தனிஷா கிராஸ்டோ, துருவ் கபிலா இணை பங்கேற்கிறது. மகளிர் இரட்டையர் பிரிவில் கவிப்பிரியா செல்வம், சிம்ரன் சிங்வி இணை பங்கேற்கிறது. ஆசிய கோப்பை தகுதிச் சுற்று கால்பந்து போட்டியில் இந்தியா இன்று சிங்கப்பூரை எதிர்கொள்கிறது. கோவாவில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. ஜகார்த்தாவில் நேற்று நடைபெற்ற இருபத்து மூன்று வயதுக்குட்பட்டோருக்கான இந்தியா இந்தோனேஷியாவுக்கு எதிரான கால்பந்து போட்டி ஒன்றுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் டிரா ஆனது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக உச்சநீதிமன்றம் அமைத்துள்ள விசாரணைக்குழு உண்மைகளை வெளிக்கொணரும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். வருங்கால வைப்பு நிதியிலிருந்து அவசர தேவைகளுக்கு பணம் எடுப்பதற்கான விதிமுறைகள் எளிமைப்படுத்தப்பட்டுள்ளதாக மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். தமிழக சட்டப்பேரவை இன்று கூடுகிறது. ஃபாக்ஸ்கான் நிறுவனம் தமிழ்நாட்டில் பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்ய உள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. டென்மார்க் ஒபன் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.